அமெரிக்காவோட டாரிஃப் வார வீழ்த்தின முதல் நாடு அப்படின்னு பார்த்தா இந்தியான்னு சொல்லலாம். காரணம் என்ன அப்படின்னா, டாரிஃப் வார் அப்படின்னு ஆரம்பிச்சோன்னே, சார் என்ன சார் ப்ளீஸ் சார் அப்படின்னு சொல்லி கெஞ்சிக்கிட்டு பல நாடுகள் போய் சரண்டர் ஆனார்கள். சரண்டர் ஆனாலும் 25% அப்படின்ட்டாரு. என்னையா நான் தான் அந்த காலில் விழுந்துட்டேனே, காலில் விழுந்தனால தான் 50 25 ஆக்கினேன், பொழைச்சு போ அப்படின்னு எந்திரிச்சிட்டாங்க. சரி வேற வழியே இல்லை அப்படின்னு சொல்லி நிறைய நாடுகள் ஆனா இவ்வளோ பில்லியனுக்கு ஆர்டரை கொடுத்துட்டு போ அப்படின்னு சொல்லி அதையும் தலையில கட்டினார். அதுக்கு அடுத்து தான் கூடவே சுத்திக்கிட்டு இருந்த பூனைக்குட்டிகள் ஐரோப்பா நாடுகள், அவனுங்களுமே தலைகீழ இருந்து தண்ணி குடிச்சாங்க, ஒன்றும் தேர்ன பாடு கிடையாது. அடுத்து இந்தியா கலக குரலை எழுப்பிச்சு, கூடவே பிரேசில், கனடா அப்படின்னு எல்லா பயலுகளும் போர்க்கொடியை தூக்க ஆரம்பிச்சாங்க இந்தியா தூக்குனதுக்கு அப்புறம். இப்ப இந்தியா கரை ஏறி இருக்கு, அதுதான் விரிவா பார்க்க போறோம். இல்ல இல்ல கரையெல்லாம் ஏறல, புடிச்சு தண்ணிக்குள்ள அமுக்கிட்டாங்க, இந்த டீலோட முடிஞ்சு போச்சு இந்தியா அப்படின்னு ஒரு கூட்டம் கத்துது. ஆனா முழுமையான விஷயங்கள் வெளியில வராம எதையுமே உறுதிப்படுத்த முடியாது. காரணம், டீல் ஃபைனலைஸ் ஆயிருச்சு, டீல் இன்னும் கையெழுத்தாகல. ஆனா டீல் கையெழுத்தாக போகுது, அவ்வளவுதான். அதே மாதிரி எதெல்லாம் விட்டு கொடுத்தோம் எதெல்லாம் ஒத்துக்கிட்டோங்கிறத அரசாங்கங்கள் கையெழுத்தான உடனே சொல்றோம் அப்படின்னு சொல்லி இந்திய அரசாங்கம் அறிவிச்சிருச்சு. அங்கிட்டு ட்ரம்ப்பை பொறுத்தவரை அந்த பிரச்சனையே கிடையாது. அங்க என்ன நாம்ஸ் இருந்தாலும் சரி, ட்ரம்ப்போட ட்ரூத் சோசியல் மீடியால போடுறதுதான் வேத வாக்கு. அதுல இருந்து எடுத்து தான் வெள்ளை மாளிகையே ப்ரெஸ்ஸுக்கு ரிலீஸ் பண்ற புல்லட்டெல்லாம் ரெடி பண்ணிக்கணும், வேற வழி இல்லை. அந்த ஆள் டக்குன்னு ஒரு சிலத்தான் போட்டு விடுறாரு. முதல்ல இந்தியாவுக்கு 50 75 பேசிக்கிட்டு இருந்தது, இப்ப 18. 50ல நின்னது என்னைக்கு வேணாலும் 100 ஆகலாம், 300 ஆகலாம், 500 ஆகலாம், 1000 ஆகலாம் அப்படின்னு ட்ரம்ப் விடிஞ்சு எந்திரிச்சா தனக்கு வாயில அந்த நிமிஷத்துல என்ன நம்பர் வந்துச்சோ அதை அடிச்சு போடுவார். சார் இவ்வளோ பெரிய நம்பரை போடவே முடியாது, நாளைக்கு காலையில மாத்துவோம்டா, இப்போ இதை வந்து போட்டுறோம்னு சொல்லு அப்படின்னு சொல்லிட்டு போயிடுவாரு. இனிமே அந்த பஞ்சாயத்து கிடையாது, நிம்மதியா பொருளை ஏத்தி விடலாம். காரணம் 18% வந்துருச்சு. காலில் விழுந்த பயலுகளுக்கே 25%. இன்னைக்கு நிலைமைக்கு காலில் விழுந்த பயலுக சரி, ஆசியாவில் உள்ள மற்ற பகுதிகள், காலில் விழுகாம வம்பு பண்ணக்கூடிய சீனா போன்ற நாடுகள் எல்லாத்துக்குமே ஆப்பு நம்மளை காட்டிலும் கூட தான் டாரிஃப். இப்போ அமெரிக்க சந்தையில கம்மியான டாரிஃப்ல சுத்தக்கூடிய ஒரே ஆள் அப்படின்னா அது இந்தியா மட்டும்தான். 18%. இல்லை இல்லை நிறைய பேர் இருக்காங்க அப்படின்னா நமக்கு 18 வந்துச்சா இல்லையா, அதோட முடிஞ்சு போச்சு. சரி வந்துருச்சு. ட்ரம்ப்பை பொறுத்தவரையும் சரி, அமெரிக்காவை பொறுத்தவரையும் சரி, விடா கொண்டனுங்க அப்படிலாம் ஒன்றும் விட்டு கொடுத்து போயிருக்க மாட்டாங்களே, அவனுங்க எப்பயுமே அமுக்கி தானே போவாங்க அப்படின்னா உண்மைதான். என்னென்ன கண்டிஷன்னு தெளிவாக தெரியலை.
ஆனா இந்தியாவை பொறுத்தவரையும் சமகாலங்கள்ல பெரிய அளவுல மியூச்சுவல் மைலேஜ்னா மட்டும்தான் பயணிக்கிறோம். இல்லாட்டி கிடையாது அப்படிங்கிற ஒரு விஷயம் தான். சரி, அப்ப என்னதான் செஞ்சிருக்க வாய்ப்பு இருக்கு அப்படின்னா, அரசாங்கங்கள் தெளிவா இது இது நாம்ஸ்ன்னு வெளியிட்டதுக்கு அப்புறம் அதை பார்ப்போம். என்னவா இருக்கலாம் அப்படிங்கிறத வேணா நம்ம யோசிக்கலாம், பார்க்கலாம். அதையுமே 2 நிமிஷம் கழிச்சு பார்ப்போம். அதுக்கு முன்னாடி அண்ணன் ட்ரம்ப் என்ன சொன்னார் அப்படிங்கிறது தான். அண்ணன் ட்ரம்ப் 1000 சொல்லுவார். அதுல நம்ம 2 மட்டும் எடுத்துக்கலாம். அந்த 2 லட்சத்துக்கு சமம். காரணம் என்ன அப்படின்னா, ரஷ்யா ஆயில நிறுத்திக்கிறேன்னு ப்ராமிஸ் பண்ணிருச்சு இந்தியான்ட்டாரு. என்னையா சொல்ற அப்படின்னு கேட்டோம்னா, ஆமா ஆமா மோடி ப்ராமிஸ் பண்ணிட்டாரு, ரஷ்யா கிட்ட இருந்து இந்த ஆயிலே வாங்க மாட்டார்களாமா, அதனால தானே நான் ஒத்துக்கிட்டு டாரிஃபை குறைச்சேன், தெரியலையா புரியலையா அப்படிங்கிற மாதிரி கிளம்பி போயிட்டாரு. ரஷ்யா எண்ணெயை கட் ஆஃப் பண்றது சாத்தியமா அப்படின்னு கேட்டா, சர்வதேச அரசியல்ல இருக்கக்கூடிய பாலபாடகம் எந்த கதவையும் மூடாத அப்படிங்கிறது தான். இத வலுவா செய்யக்கூடிய நாடுகளோட கொடி எப்பயுமே பறந்துகிட்டு இருக்கும். இந்தியாவும் இப்ப சமகாலங்கள்ல அதுதான் பண்ணுது. அதை பண்ணணும் அப்படிங்கிறக்காகவே இந்த உருப்படாத அணிசேரா கொள்கையை தூக்கி வீசணும். ஏன்னா அது ஒரு கதவை அடைக்கிறது தானே. எல்லா கதவையும் திறந்து வைக்கிறது தான் நாட்டுக்கான மைலேஜ், சர்வதேச அரசியலுக்கான மைலேஜ். இது பாலபாடகம். அப்ப அதுக்கே அகெயின்ஸ்டா போறனால ரஷ்யாவோட ஆயில் கட் ஆஃப் பண்றதை இந்தியா ஒத்துக்காதுங்கிறது இப்போதைக்கு உள்ள முதல் கட்ட புரிதல். அதுல கட்டமா பார்ப்போம் என்ன அப்படிங்கிறத. காரணம் என்ன அப்படின்னா, இந்த கதவை மூடி வைக்கிறது பெருசா உடன்படாத ஒரு நாடு இந்தியா சமகாலங்கள்ல. அப்படி ஒரு தியரி இருந்தெல்லாம் தூக்கி வீசி இருக்கும். அதே மாதிரி இது ஒன்றும் சீக்ரெட் கிடையாது, இந்தியா கண்டுபிடிக்கல, இது சர்வதேச அரசியலோட பாலபாடகம். ரெண்டாவது விவகாரம் அப்படிங்கிறது, ரஷ்யாவோட கச்சா எண்ணெயை ஏற்கனவே குறைச்சிருக்கும். மேபி அதுல ஒரு 5% குறைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு, இல்ல 10% குறைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இது ரஷ்யாவை கோவப்படுத்தாதா அப்படின்னு கேட்டா, இங்கதான் நாடுகளோட ராஜதந்திரம் உள்ளுக்குள்ள வரும். ஏன் அப்படின்னா, இதெல்லாம் அமலுக்கு வரும் காலகட்டங்கள்ல உக்ரைன் யுத்தமும் நின்றும். உக்ரைன் யுத்தம் நிற்கும் போது தடைகளும் வாபஸ் ஆகும். அப்ப தடைகள் வாபஸ் ஆகும்போது ரஷ்யா பறந்து விரிந்து எல்லா பேருக்கும் வித்துக்கலாம். அப்ப இந்தியா கிட்டேயே வந்து விற்கணுங்கிற அவசியம் கிடையாது. எல்லா பையர்களுக்கும் அவர்கள் பிரிச்சு அனுப்ப முடியும். அப்ப இந்தியா பர்சன்டேஜை குறைக்கிறனால எந்த பிரச்சனையும் கிடையாது. ஆட்டோமேட்டிக்கா ரஷ்யாவோட டிஸ்கவுண்ட் ஆயில் மிஸ் ஆகுமே அப்படின்னா, வெனிசுலாவோட ஆயில டிஸ்கவுண்ட்ல வாங்குறதுக்கு அதிக வாய்ப்பு இருக்கு. இந்த 2 தியரியில நடக்கிறதுக்கு அதிக வாய்ப்பு இருக்கு. அரசாங்கம் சொல்லும் போதும் நம்ம இங்க விரிவா பார்க்கலாம். அடுத்த விஷயம் அப்படிங்கிறது ட்ரம்ப் சொன்னதுதான். இது ஏறக்குறைய அவனுங்க நாட்டுல உள்ளவங்களுக்கே தூக்கி போட்டிருக்கோம். அப்ப நம்ம நாட்டுல உள்ளவங்களுக்குலாம் எப்படி இருந்திருக்கும்? காரணம் 500 பில்லியனுக்கு இந்தியா வர்த்தகம் பண்ண ஒத்துக்குச்சு அப்படின்ட்டார். அட பாவி மனுஷா, இது வரைக்கும் ஒட்டுமொத்த உலகத்துல இருந்து நம்ம இறக்குமதி செய்யறதே 900 பில்லியன் தான்.
அதுல 500 உனக்கே தூக்கி குடுத்தா, மத்த பக்கம்லாம் நாங்க என்ன பர்ச்சேஸ் ஆர்டர ரிலீஸ் பண்றதா? இல்ல பர்ச்சேஸ் ஆர்டர்ன்னு எழுதி நீயே உங்க ஊர் பேப்பர்லயே எழுதி ஜோப்ல வச்சுக்க, இந்த திசை பக்கமே வராதன்னு எல்லார்ட்டயும் சொல்றதாங்கிற மாரி ஆயிப்போச்சு. அப்படிலாம் நடக்க சாத்தியமா அப்படின்னு கேட்டா, நடக்கிறக்கு சாத்தியம் அப்படின்னு சொல்லிற முடியாது ஒத்த வரியில. காரணம் அண்ணன் அமெரிக்காவுக்கும் நமக்கும் ஒரு 40 பில்லியன், அதிகபட்சம் 40 41 பில்லியனுக்குள்ள தான் நடந்துகிட்டு இருக்கு. 41 பில்லியன் எங்க இருக்கு? 500 பில்லியன் எங்க இருக்கு? அப்ப என்னதான்யா பொருள் அனுப்ப போற? ஒருவேளை வெள்ளை மாளிகையே பார்சல் பண்ணி அனுப்ப போறியா? இந்த ஆள் அப்படிலாம் செய்ய மாட்டானே. இவன் ஒரு வம்பு பிடிச்ச பையன். இந்த ஆள் போட்டிருக்க சிகப்பு தொப்பியை வேணா அனுப்பிச்சு விடுவேன். அந்த தொப்பியை இங்க இருந்து தான் அங்க அனுப்பிச்சு விடுறோம். அது அவங்க ஊர்லயே பிரச்சனை ஆகி போச்சு. ஏய் இந்த ஆள் அமெரிக்கா மேக் கிரேட் அப்படி இப்படின்னு வாய் பேசிக்கிட்டு திரியிறாரு. அந்த வாய் பேசுற தொப்பியே வெளிநாட்டுல இருந்தா வருது, இறக்குமதி ஆகுது அப்படின்னு சொல்லி புடிச்சு புட்டாங்க. அப்ப என்னத்த குடுப்பாய்ங்க அப்படிங்கிறது தெரியல. என்னத்த வாங்க போறோங்கிறது தெரியல. அப்ப ட்ரம்ப் அறிவிச்ச பல விஷயங்கள்ல இந்த 2 விஷயமே எல்லாருக்கும் தலைய பிச்சுக்கிற மாரி விஷயம். அதான்ப்பா ட்ரம்ப்பு. தலைய பிச்சு காட்டி தான் ட்ரம்ப் சொல்லப்பா, அவரோட சகாக்கள் யாரோ சொல்லிப்புட்டாங்கப்பா அவர் பேர சொல்லி அப்படின்னு நம்ம சொல்லலாம். அப்ப ட்ரம்ப் அண்ணன் ட்ரம்ப் தான் சொல்லியிருக்காரு. ஓகே அப்படின்னு ஏத்துக்கலாம். சரி, நம்ம அரசாங்கங்கள் அக்ரிமெண்ட் சைன் ஆகும்போது நாம்ஸ் அப்படின்னு சொல்லிட்டார்கள். பேசிக்கா எதுல தான் இன்க்ரீஸ் ஆகும் அப்படின்னு பார்க்க முடியும். காரணம் இதுக்குள்ள குட்டி அடிக்கக்கூடிய எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம்தான். அக்ரிகல்ச்சர்ல ஸ்லைட்டா ஒரு இன்க்ரீஸ் இருக்கும். ஆனா ஏற்கனவே அவர்கள் சோயா போன்ற பொருட்கள்லாம் அங்கிருந்து வருது. அதுல கொஞ்சம் இன்க்ரீஸ் இருக்கும். ப்ளூபெர்ரி, சோயா இந்த மாதிரி ஐட்டங்கள்ல. அதுக்கு அடுத்தது எலக்ட்ரானிக்ஸ், அதுக்கு அடுத்தது எனர்ஜி டிவிஷன்ல உள்ள விஷயங்கள், கோல் போன்ற விஷயங்கள் இருக்கலாம். ஆஸ் it is petroleum ப்ராடக்ட்டும் வந்துடும் கூடவே. இதை தாண்டி பெரிய அளவுல ஒரு டிரான்ஸ்ஃபார்ம் இருக்கும் அப்படிங்கிறது வாய்ப்புகள் ரொம்ப ரொம்ப கம்மி. அதே மாதிரி அரசாங்கங்கள் சொல்றது இந்த டீல் வெளியில, அதாவது டீல்ஸோட டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன் வரும்போது ஒவ்வொரு இந்தியனும் பெருமைப்படுவான் அப்படிங்கிறது தான். அப்ப மியூச்சுவலான மைலேஜ்ல இதுவரைக்கும் எப்படி பயணிச்சோமோ அது தொடருது அப்படின்னு நம்ம உறுதிப்படுத்தி இருக்கோம் அப்படிங்கிறதான் எடுத்துக்கணும். அரசாங்கம் சொல்றதை தான் நம்ம எடுத்துக்க முடியும். இல்ல நிகழ்வுகள் அதுக்கு ஆப்போசிட்டா இருக்கு அப்படின்னா அதை கேட்ச் பண்ணி இங்க பாக்குறது யதார்த்தமான உண்மை. நம்ம ஸ்டைல்ல பார்க்கலாம். அடுத்த கட்டம் வெறும் பெருமை மட்டும் இருக்காது, அதுல மிகப்பெரிய அளவுல நமக்கு ஆதாயம் இருக்கும். வர்த்தகத்துல எல்லாருமே கொடிகட்டி பறக்கலாம் அப்படின்னு இருக்கார்கள். அதனால இப்போதைக்கு மொத தலைவலி விட்டுருச்சு 18%. ரெண்டாவது தலைவலி விடிஞ்சோடனே இந்த ஆள் 50 100 500 இஷ்டத்துக்கு பேசிக்கிட்டே இருப்பான். ஏலே உங்க ஊருக்கு கப்பல் அனுப்பி விடுறது கடல்ல அலை வருதோ இல்லையோ, கப்பல்ல பொருள் அனுப்பிச்சு விட்டேன், மனசு பூரா அலைபாயுதுடா சாமி அப்படிங்கிற மாரி அந்த தலைவலியும் போச்சு. 2 ஆப்ஷன் முடிஞ்சு போச்சு. சர்வதேச அரசியல் சூழ்நிலை அப்படிங்கிறது இந்த கச்சா எண்ணெயை குறைச்சா என்ன மாதிரி போகுங்கிறத நம்ம விரிவா பார்த்தோம். அதனால அதுவுமே ஓரளவுக்கு டேலி ஆகுது. பயப்புல சொன்ன 500 பில்லியன் தான் எங்கன்னு தெரியல. ஒருவேளை 1 கோடி நீ பார்த்த அப்படிங்கிற மாதிரி இருக்குமோ தெரியல. அப்படி இருக்கிறதுக்கு வாய்ப்பு ஜாஸ்தியா இருக்கு. இருந்தாலும் அமெரிக்க தலைவலி முடிஞ்சிரும் அப்படிங்கிறது அமெரிக்க தலைவலி ஆரம்பிக்கும் போதே ரொம்ப வலுவா பதிவு பண்ணோம் நம்ம இங்க. இன்னைக்கு முடிஞ்சிருச்சு. ஆனா அரசியல் ரீதியா பல தலைவலிகள் ஆரம்பிக்குது. அது நமக்கு தேவையில்லை. நம்ம சர்வதேச அரசியலை மட்டும்தான் பார்க்கிறோம் இந்த இடத்துல. அமெரிக்க இந்திய ஒப்பந்தம் அப்படிங்கிறது இந்தியா இதுவரைக்கும் கடினமான காலங்கள்ல எப்படி கொடியை பறக்க விட்டு மைலேஜ் எடுத்தோமோ அதுக்கு கொஞ்சமும் சளைக்காம இந்த விவகாரத்திலையும் அடிச்சு தூக்கி இருக்கோங்கிறது தான் யதார்த்தமான உண்மை.